வணக்கம். தமிழக அரசினுடைய மந்த போக்கு, யார் எப்படி போனா என்ன, நம்ம இந்த விளம்பரம் மட்டும் செஞ்சா போதும்னு நினைச்சிட்டு இருக்க இந்த விளம்பர அரசு மாணவர்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குறாங்க. இந்த காவல்துறை போலீஸ் எக்ஸாம் அப்படின்ற விஷயம் ஒவ்வொரு இரண்டு வருடங்கள் ஒரு வருடங்களுக்கு தான் நடக்கும். அது ஆக்சுவலா அப்ப காவல்துறையில பணி பண்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் அது இருக்கக்கூடிய தேர்வு. அந்த தேர்வை இன்னைக்கு நடத்துறேன் நாளைக்கு நடத்துறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட காலதாமதமா ரெண்டு வருடங்கள் ஆயிற்று. இதனால பல லட்ச மாணவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கு. இன்னைக்கு ஒரு அரசாங்க வேலை இருந்தாதான் அந்த இளைஞனுடைய வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவாதம். அதுக்கு நிறைய விஷயங்களை படிக்கிறாங்க, நிறைய கஷ்டப்பட்டு அவங்களுடைய ஃபேமிலிய ஃபேமிலியோட சப்போர்ட்ல சாப்பிட்டுட்டு படிச்சுக்கிட்டே இருக்காங்க. படிச்சு அதாவது காலேஜ் எல்லாம் முடிச்சும் அதுக்கடுத்து திரும்பி உட்காந்து படிக்கிறது வந்து சும்மாலாம் கிடையாது. உங்களை போன்ற அரசியல்வாதிகளுக்கு பணம் சொல்லவர்களுக்கு அது பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த குடும்பத்துல ரெண்டு பேர் வேலைக்கு போயிட்டு சாப்பிட குடும்பம் தமிழ்நாட்டுல நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட குடும்பத்தில் உள்ள ஒரு இளைஞர் எப்படியாவது நமக்கு அரசாங்க வேலை வேண்டும்ன்றதுக்காக கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. அப்படி கஷ்டப்பட்டு படிக்கிற சூழ்நிலையில அந்த தேர்வு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா இன்னும் நடத்தாம இருப்பது ஒட்டுமொத்த மாணவர்களுடைய வாழ்க்கையுமே கேள்விக்குறியாக்கின்ற செயல். கிட்டத்தட்ட இந்த தமிழ்நாட்டினுடைய அரசு இன்னைக்கு நடத்துறேன் நாளைக்கு நடத்துறேன் இப்படி இழுத்தடிச்சுக்கிட்டே தான் போறாங்களே தவிர இதுக்கு ஒரு சரியான முடிவு இல்லை. இது சம்பந்தமா அதே மாணவர்கள் பல பேர் பல கட்ட போராட்டங்கள்ல ஈடுபடுறாங்க. அப்படி போராட்டங்கள்ல ஈடுபடக்கூடிய மாணவர்கள் மீது இந்த அரசாங்கம் பல கடுமையான நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதெல்லாம் தவறு. மாணவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் நிச்சயமாக அந்த இடத்துல அனைத்து மாணவர் முன்னேற்ற அமைப்பு நிற்கும். இந்த பிரச்சனை உடனடியாக தீர்வு காணவில்லை என்றால் எங்களுடைய அமைப்பின் சார்பாக போராட்ட தேதி விரைவில் அறிவிக்கப்படும். மாணவர்கள் எந்த நேரத்திலும் எந்த விதத்திலும் எதுக்காகவும் யாருக்காகவும் பாதிப்படைவதை நாங்கள் பொறுத்து கொள்ள முடியாது. வருங்காலம் வருங்காலத்தின் தமிழகத்தினுடைய எதிர்காலமாக இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் இன்னைக்கு கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய அரசு இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு நல்லாட்சி கொடுக்கிறேன் நல்லாட்சி கொடுக்கிறேன்னு சொல்றாங்களே, மாணவர்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குவதுதான் உங்களுடைய நல்லாட்சியா? வெகு விரைவாக இதற்கு தீர்வு காண வேண்டும். இல்லை நாங்கள் தீர்வு சொல்ல மாட்டோம், நீங்கள் களத்தில் இறங்கி போராட வேண்டும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கும் நாங்கள் தயங்குவதாக இல்லை. நிச்சயமாக ரோட்ல இறங்கி போராட்டம் பண்றதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு வெகு விரைவில் அறிவிப்பு வர வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாடு தழுவிய மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை முன்னெடுப்போம்ன்றத அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் மாணவர்கள் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் பாதிப்படைந்து விடக் கூடாது அப்படின்றதுல அனைத்து மாணவர் முன்னேற்ற அமைப்பு உறுதியோடு இருக்காங்க. மாணவ செல்வங்கள் கவலைப்படாதீங்க, தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. நிச்சயமாக அரசு செவி சாய்க்கும். அப்படி இல்லை என்றால் நிச்சயமாக அனைத்து மாணவர் முன்னேற்ற அமைப்பு ரோட்ல ரெண்டு போராடி உங்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கும்ன்றதை நான் அழுத்தம் திருத்தமா சொல்றேன். தொடர்ந்து படித்து கொண்டே இருங்கள். நிச்சயமாக அறிவிப்பு விரைவில் வரும். நன்றி.